வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு வயதானவர், ஒரு எழுபது மை வயது மதிக்கத்தள்ள மதிக்கத்தக்க வயசானவர் இருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கு போனார். மருத்துவமனைக்கு போயிட்டு டெஸ்ட்லாம் இது பண்ணாங்க. பார்த்துட்டு உடனே டெஸ்ட் ரிப்போர்ட் வாங்கினோம். ஒரு காலையில் எட்டு மணிக்கே போயிட்டார். போயிட்டு அந்த டெஸ்ட்லாம் கொடுத்துட்டாரு. நர்ஸை கேட்டார், எப்போம்மா ரிப்போர்ட் கிடைக்குன்னா ஒம்பது மணிக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரின்ட்டு அதுக்காக அவர் காத்துட்டு இருந்தார். எட்டு மணி ஆச்சு, எட்டே கால், எட்டரை, ஒம்பது, ஒம்பது மணி ஆச்சு. ஒம்பது மணி ஆன உடனே அவர் உடனே அந்த நர்ஸை கூப்பிட்டு கேட்டார், என்னம்மா இன்னும் டாக்டர் வரலையான்னு. அதை வந்துடுவார், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உடனே அவர் கொஞ்சம் சலிச்சுக்கிட்டார். என்னம்மா ஒம்பது மணி சொல்கிறீங்க, இன்னும் வரல அவர் டாக்டரு அப்படின்னு கொஞ்சம் வேகமாக கேட்டார். உடனே அந்த நர்ஸ் வந்து வெளிக்காட்டிக்காமல், இவருக்கு என்ன வய வயசானவர் சும்மா தானே போயிருப்பார், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண முடியலையா அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காமல் இவரோட ஐயா ஒன்றும் பொறு கொஞ்சம் பொறுத்துங்க, ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க, அதை வந்துடுவார் டாக்டரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர், அது இல்லைம்மா, நான் ஒன்றும் அவசரப்படலை, என்னுடைய மனைவி வந்து படுத்த படுக்கையாக இருக்காங்க, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து மனநிலை சரியில்லை, அவங்களுக்கு எந்த ஞாபகமும் கிடையாது, மறதி, அவங்க சரியான நேரத்துக்கு மாத்திரை சாப்பிட மாட்டாங்க, சரியான நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்தேன், இருந்தாலும் அந்த சாப்பாட்டை அவங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு தெரியாது, நான் தான் போய் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மனசு இதாகிட்டு, ஐயோ பாவன்ட்டு இருந்தாலும் சொன்னாங்க. சரி ஐயா, நீங்கள் அவங்களுக்கு தான் ஞாபகம் மறதியே இல்லை, சாப்பிட்ற பசி எடுக்கிறதே தெரியாதுன்றீங்களே, ஞாபகம் மறதியே உங்களையும் யாரும் தெரியாதுன்றீங்க, நீங்கள் ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்னு அந்த நர்ஸ் கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னார், அம்மா நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், ஆமாம் அவங்களுக்கு தான் என்ன தெரியாது, நான் தான் அவங்களுக்கு கணவன்றது தெரியாது, ஆனால் எனக்கு அவங்க மனைவின்றது எனக்கு நல்லா தெரியும், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சி ஐம்பது வருடங்களாக நாங்கள் ஒன்றா வாழ்ந்துட்டோம், அவங்களுக்கு ஒன்றுன்னா நானும், நான் எனக்கு ஒன்றுன்னா அவங்களும் தான் அப்படி துணையாக வந்தோம், அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு ஞாபக சக்தி இல்லைன்றதுக்காக நான் விட்டுற முடியாது, அவங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச பணிவிடையை செய்து தான் ஆகணும் அப்படின்ட்டு சொன்னார். உடனே அப்புறம் அதுக்குள்ளே டாக்டர் வந்தார். உடனே இது பண்ணிவிட்டு டாக்டரை பார்த்தாரு. அவருக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொன்னார். ஒரு சந்தோஷமாக போயிட்டு அவங்க மனைவிக்கு உண்டான உணவுகளை கொடுத்து பரிமாறினார். பரிமாறி அவங்கள சாப்பிட வச்சு சந்தோஷப்படுத்தினார். ஸோ அதாவது நம்ம வந்து கணவன் மனைவி ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு உணர்வு இல்லை, ஞாபக சக்தி இல்லைன்னா கூட நம்மளை பற்றி தான் தெரியாதே அப்படின்ட்டுலாம் விட்டுறக்கூடாது. நம்ம இருந்தாலும் அவங்கள பற்றி நமக்கு தெரியும் அப்படின்றதுனால அவர் ரொம்ப கருணையோடு இருந்தார். அதனால் கணவன் மனைவி உறவு உறவுன்றது ஒரு நெகிழ்வான ஒரு விஷயம், ரொம்ப போற்றுதலுக்குரிய விஷயம். அதை யாரும் உதாசீனப்படுத்தக்கூடாது என்றது தான் அந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.